ஒரு என்ன சொல்றது ஒரு ஃபேன்சி அரசியலா பாக்குறேன் நான் ஒரு சினிமா அரசியலாக தான் பார்க்க முடிகிறது என்ன அதை பற்றி பிரச்சனை சாதிய சண்டைகள் எவ்வளவு நடந்துட்டு இருக்கு அதை பத்தி பேசுறீங்களா ஒன் வாய்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம் நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக பாதிக்கக்கூடியவர் அதை தாண்டி மனதில் தோன்றும் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் து இதுதான் செய்யணும் இதுதான் இதுதான் மக்களுக்கு பயன் தரக்கூடியது அப்படிங்கிற பாதையில தன்னுடைய கருத்தை தொடர்ந்து ஆழமாகவும் ஆணித்தரமாகவும் முன்வைக்க கூடியதில் வல்லவர் சொல்லலாம் அவங்க திருமதி ராதா தேவர் அவங்களை வரவேற்பதில் பெருமிதம் படுகிறோம் மேம் வணக்கம் மேம் மேம் உங்களுடைய நீண்ட நடிக விளக்கத்தை நாங்க அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறோம் ப்ரோ இட்ஸ் வெரி ராங் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு தாவேகாவின் தலைவர் திரு விஜய் அவர்கள் தன்னுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழால கட்சி துவக்க விழால இந்த ராங் ப்ரோ யார் ப்ரோ அவங்க வந்து ப்ரோன்னு கூப்பிட்ட சீமானா இல்லைன்னா அண்ணாமலை ப்ரோவா இல்லனா உதயநிதி ப்ரோவா யார் மேடம் அந்த ப்ரோ இவங்க தமிழை வளர்க்குற லட்சணம் அது அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் தமிழ் ஹிந்தி வேண்டாம் போடா ஆனா இங்கிலீஷ்ல தானே ப்ரோ கூப்பிட்டு இருக்காங்க சகோதரன்னு கூப்பிட வேண்டியதான தமிழ வளர்க்குறவங்க இந்தி வேண்டான்னு சொல்றவங்க ஆனா அவர் அதன போட்டிருந்தாரு கெட் அவுட் மூமெண்ட் சொல்லிட்டு எதிர்த்துதான் இந்தி திணிப்புக்கு எதரான்றாரு அப்புறம் நீ என்ன ப்ரோ ஏன் சகோதரான்னு சொல்ல வேண்டியதுனா தமிழ்ல சொல்ல வேண்டியதுனா அதனால ப்ரோ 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 என்ன ப்ரோ சொல்றாரு இவரு அது பொத்தா பொதுவா அவரு சினிமாக்காரர் சினிமாவில் இருப்பவர்கள் எப்படி பேசுவாரு அவரு அவருடைய பேச்சை நீங்கள் கவனித்திருந்தால் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும் சினிமாத்தனமாக இருந்தது சினிமாவுல டயலாக் பேசுறாங்க எழுதி கொடுத்தது அதே மாதிரி பேசினார் அவர் முறை பேச்சிலுமே அது பிரதிபலித்தாலும் கூட இந்த முறை இந்த பேச்சுங்கிற அந்த கேட்டகரிக்குள்ளேயே இதை எடுத்துட்டு போக முடியாது போல இருக்கே மேம் லாஸ்ட் த்ரீ டைம்ஸ் முடியாது அதுல என்ன வந்து உருப்படியா சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லுங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் பல விஷயங்கள் இருக்கு பல பிரச்சனைகள் இருக்கு நீங்க எதை தொட்டு பேசுனீங்க இங்க நமக்கு மேல்மால்ல திருவண்ணாமலையில் சிப்காட்டுக்கு எதிராக கிட்டத்தட்ட அறுநூறு நாட்களுக்கு மேலாக விவசாயிகள் போராடி போராட்டம் அத பத்தி கொடுக்கிறீங்களா சரி இப்ப அண்ணாமலை அவர்கள் சென்று அந்த வந்து உங்களுக்கு நிப்பாட்டிட்டு வந்தார் நீ அங்க போனியா அதை பத்தி ஏதாவது பேசுறீங்களா சரி அத கூட விட்டுடுவோம் அடுத்தது இப்ப இங்க சாம்சங் விவகாரம் வந்து பெரிய அளவுல பிரச்சனை ஆயிட்டு இருக்கு கிட்டத்தட்ட சாம்சங் வெளியே போற நிலைமைக்கு போயிட்டு இருக்கிறாங்க இதெல்லாம் நமக்கான பிரச்சனைகள் இதை பத்தி பேசினீங்களா விலை உயர்வு விலைவாசி என்னமோ ஆயிட்டு இருக்கு நேரத்துக்கு இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு பெண் பாலியல் தொல்லை பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாகி கொண்டிருக்கிறாள் அங்க போதைப் பொருள் கலாச்சாரம் எங்க பார்த்தாலும் நீக்க மாற நிறைந்திருக்கு அதை பத்தி பேசுறீங்களா சாதிய கொலைகள் எவ்வளவு நடந்துட்டு இருக்கு அதை பத்தி பிரச்சனை சாதிய சண்டைகள் எவ்வளவு நடந்துட்டு இருக்கு அதை பத்தி பேசுறீங்களா சிறு குழந்தைகள் பள்ளிகளில் என்னென்ன பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க அதை பத்தி பேசுறீங்களா உண்மையிலே வந்து அரசு பள்ளிகளின் நிலை என்ன என்று எவ்வளவு மோசமாக இருக்கிறது அதை பற்றி பேசுகிறாள் ஆங்கிலம் தமிழ் கணக்கு கணிதம் இந்த மூன்றுலயுமே எந்த திறனும் இல்லை அப்படின்ற ஒரு பய தேர்வு சொல்லி இருக்கு அதை பத்தி நீங்க ஏதாவது பேசிருக்கீங்களா இது எதை பத்தியுமே நீங்க பேச மாட்டேன்றீங்களே அப்போ விவசாயிகள் போராட்டம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது இன்னொரு பக்கம் ஜாக்டோஜியோ போராட்டம் ஓடிட்டு இருக்குது இன்னொரு பக்கம் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க மருத்துவர்கள் போராடுறாங்க எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு ஒன்னு ரெண்டு பிரச்சனை அது மட்டுமல்ல உயர் நீதிமன்றமே கண்டு கண்டிக்கும் அளவுக்கு கனிமவள கொள்ளை நடந்து கொண்டு இருக்கிறது இங்க அந்த அந்த பிரச்சனையை பத்தி நீங்க பேசி இல்லையே நதிநீர் பிரச்சனை எவ்வளவு பிரச்சனை நதிநீர்கள் நதிநீர்கள் ஆக்கிரமிப்பு உள்ளது எல்லாமே பொலியூட் ஆகி போயி அசுத்தமாகி போய் கொண்டு இருக்கோம் விவசாயமே இல்லாம போற நிலை மாறிக்கொண்டிருக்க காவேரி தண்ணி இல்லங்கிறதுனால காவேரி மட்டும் இல்லாம நீங்க எந்த இத தாமிரபரணியில வந்து ஹை லெவல் பொல்யூஷன் சொல்றாங்க ஐகையில உள்ள நீங்க இறங்கவே முடியாத அளவுக்கு பொல்யூட் ஆகி போயிருக்குது சென்னை பத்தி கேட்கவே வேண்டாம் எல்லா பாலாறில இருந்து எல்லாமே நாசமா போய் உதவி போச்சு இப்படி எங்க பார்த்தாலும் அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டு செல்வது என்ன அப்படின்ற பாத்தீங்கன்னா காட்டை அழுத்துக் கொண்டிருக்கிறோம் நீர் நீர்நிலைகளை அழுத்து கொண்டிருக்கிறோம் மலைகளை வந்து கொள்ளையை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு இத பத்தி எல்லாம் எதுவுமே அவர் பேசல என்ன ப்ரோ வா ப்ரோன்றாரு அவர் என்ன சொல்றாரு நீங்க ரெண்டு பேரும் எல்கேஜி குழந்தைங்க மாதிரி சண்டை போட்டுக்குறீங்க நீங்க ஏன் டீனேஜ் மாதிரி டீன் ஏஜ்ல பசங்க மாதிரி பேசிட்டு இருக்கிற இவரு குரோன்னு சொல்றது டீனேஜ் பசங்க தானே பேசிட்டு இருக்காங்க வா மச்சான் போ மச்சா மாப்பிள்ள மச்சான்னு அது மாதிரி இவர் பேசிட்டு இருக்கிறாரு ஒரு முதிர்ச்சியான ஒரு அரசியல்வாதியாக இன்றைக்கு தமிழக மக்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளை பற்றி பேசுங்கள் அதை பற்றி எதுவுமே பேசல இல்லை அதை பற்றி பேசாமல் இவர்களுடைய அரசியல் என்பது ஒரு என்ன சொல்றது ஒரு ஃபேன்சி அரசியலா பாக்குறேன் ஒரு சினிமா அரசியலாக தான் பார்க்க முடிகிறது இத என்ன பண்றாங்கன்னா ஒரு சினிமா மாதிரி காமிக்க பாக்குறாங்க ஒரு ஒரு ஆடம்பர சொல்லலாம் இல்ல ஒரு அலங்கார அரசியலும் கூட சொல்லலாம் இவர் ஒரு கூட்டத்தை போட்டு ஒரு மேடையை போட்டு நிறைய பசங்களை கூப்பிட்டு வச்சு இதை பேசிச்சு அது சொல்லிட்டு அதுல வேற அவருக்கு ஒரு பெருமை அப்புறம் நம்ம பசங்களும் உள்ள புகுந்து அஹ் அப்ப போய் யாவது ட்விட்டர்ல போட்டு வராங்க இந்த சமூக ஊடகங்கள் வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கிறத பெருமையா ஒரு பக்கம் அவர்களை சாடி விட்டு தன்னுடைய தொண்டர்கள் வந்து சமூக வலைதளங்களில் சோ உங்களுடைய நிலைப்பாடு என்ன தமிழகத்திற்கு தமிழகத்திற்கு என்ன செய்ய போறீங்க நீங்க இருபத்தி ஆறுல எம்ஜிஆர் பண்ணி சொல்றீங்க எழுத்தேழு அறுபத்தி ஆறு ஜெயிச்ச மாதிரி நான் ஜெயிப்பது எப்படி ஜெயிப்பீங்க எம்ஜிஆரோட உங்களை ஒப்பிடையே செய்ய முடியாது எம்ஜிஆர் வந்து உடனே உங்களை மாதிரி ஒரு வருஷத்துல அரசியலுக்கெல்லாம் வரல பல காலம் உழைத்திருக்கிறார் ஒரு கட்சிக்காக அங்க ஏமாற்றப்பட்டதெல்லாம் வெளியில வந்து கட்சி ஆரம்பிச்சு அதை அவர் உடன் பே மூத்த தலைவர்கள் பல பேர் வெளியில வந்து சேர்ந்து அதற்கப்புறம் அந்த கட்சியை பலப்படுத்தி அவர் முதல்வராகும் போது அவரோட வயசு என்ன நீங்க என்ன பேசுறீங்க நீங்க அதனால என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் என்பவர் வந்து ஏதோ ஒரு நாடகத்துக்காக உள்ள இறக்கி விட்டு எல்லாரும் வெளியே பாக்குறாங்க அந்த நாடகத்தில் கண்டிப்பாக அவர் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை மேம் தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நாதாகாவின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுக்கும் தமிழக காவல்துறைக்கும் இடையேயான மோதல் போக்கு இன்னைக்கு கூட அந்த சம்மனை ஒட்டினதுக்காக ஒட்டிட்டாங்க அதை கிழித்ததற்காக அந்த காவலாளி வந்து கைது செய்யப்படுகிறார் அவர் வந்து துப்பாக்கியை காட்டினாருன்னு சொல்றாங்க அதற்கு சீமான் மனைவி சாரி கேட்டதாக சொல்றாங்க என்ன நடக்குதுன்னு தெரியல தொடர்ந்து இந்த ஒரு மோதல் போக்கை யார் நினைத்தா இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம் இல்லை அதை கொஞ்சம் சட்டில் எடுத்துகிட்டு போயிருக்கலாம் என்ன நடக்குது நாதாகாவை சுற்றி பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இப்ப காவல்துறையே திமுகவின் ஏவல்துறை மாதிரிதான் இருக்கு சிறிது காலத்திற்கு முன்னாடி பாஜக நிர்வாகிகளுக்கும் இதே நிலைமைதான் நிறைய பேரை கைது பண்ணாங்க பாஜக நிர்வாகிகள் நிறைய பேரை அரஸ்ட் பண்ணி கொண்டு போறது குட்டாஸ் போடுறது உள்ள வைக்கிறது அதுக்கப்புறம் அவர்களுக்கு எதிராக பேசும் ஊடகவியலாளர்களையும் பத்திரிகைக்காரர்களையும் இதே தான் செஞ்சாங்க இப்ப சீமான் அவர்களுக்கு எதிராக பேசுவதால் சீமான் பக்கம் அவர்களுடைய திரும்பி உள்ளது நான் சீமான் வந்து அவர் அவர் செய்யும் அரசியல் சரியா இல்லையா என்று நான் சொல்ல ஆனால் அவர் ஒரு அரசியல்வாதி ஒரு கட்சிக்கு தலைவர் அவர் பேச தான் செய்வார் நீ இவர் சொன்ன மாதிரிதான் எதிர்கட்சி அரசியலா அவியலா பண்ணும் அரசியல் தான் செய்யும் அதைத்தான் சீமான் வந்து சரியா அவரு அவர் போக்கலாம் அவர் செஞ்சிட்டு இருக்காரு இவங்க என்ன பண்றாங்க சில போ போக்குகள் வந்து எனக்கு புதுசாக கூட இருந்தது மூத்த அதாவது அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிகள் கூட இவரை பற்றி வெளியில வந்து சவால் விடுறாங்க பேசுறாங்க இதெல்லாம் நம்ம வந்து அரசியல்வாதிகளிடம் வந்து பிரச்சனை இருக்கும் ஆனா இந்த அளவுக்கு மோசமா வந்து சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் சண்டையிட மாட்டார்கள் ஏன்னா காவல்துறையினர் வந்து சமூக ஊடகங்கள்லயோ வெளிய பத்திரிகைகளுக்கோ பேட்டியே கொடுக்க கூடாது அவங்களுடைய தனிப்பட்ட அதிகாரத்தில் பேட்டி கொடுக்கவே கூடாது பேசவும் கூடாது அப்படி எல்லாம் சத்தம் இருக்கு ஆனா இவங்க என்ன சீமான வந்து ஏதாவது செஞ்சிருவேன் அளவுக்கு எல்லாம் பேசுறாங்க அதே மாதிரி அவர் சீமானின் தொண்டர்கள்லாம் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஹராஸ் பண்றது ஹராஸ் பண்றது இதெல்லாம் நடக்குதுதான் இதெல்லாம் நம்ம எப்படி அரசியல் இல்லைன்னு சொல்ல முடியும் இந்த இந்த பர்டிகுலர் விஷயம் இந்த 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 நிகழ்வை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்றது அங்க காவலாக இருந்தவர் ஒரு எக்ஸ் ஆர்மி சொல்றாங்க ராணுவத்தில் இருந்ததாக அவர் மனைவி சொல்கிறார்கள் நீயும் கொஞ்சம் கண்ணியமா நடந்துக்கலாமே அவர் ஒரு குடிமகனாகத்தான் பாக்குறேன் ஒரு சிட்டிசனா ஒரு குடிமகனா அவருக்கு நீங்க போய் குடுக்கறீங்க நீங்க எதிர்கட்சி தலைவர்னு கூட விட்டுடுங்க அவர் வீட்டுக்கு கொண்டு போய் ஒரு நோட்டீஸ் ஓட்ட போறீங்க அது மரியாதையா ஓட்டிட்டு போயிடலாமே இல்லாட்டி சட்டப்பூர்வமாக செய்யலாம் அது எதுக்கு அங்க அடிதடி தள்ளி புள்ளு எல்லாம் பண்ணி அவர் மேல கேச போட்டு எவ்ளோ பிரச்சனை பண்றாங்க இதே ஒரு தடவை செல்வி ஜெயலலிதா அவர்கள் கலைஞர் கருணாநிதியை வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு அனுப்புனாங்க போலீஸ்காரங்களை அப்பா எங்களை கொள்றாங்களே நான் அவர் கத்துனா அந்த வீடியோ வந்து ரொம்ப ஃபேமஸ் சரிங்களா ஜென்னல்ல நீங்க சொன்னீங்க ஒரு எதிர்கட்சி தலைவரா இவர் எப்படி பண்ணிட்டீங்க அப்படி பண்ணிட்டீங்க எப்படி காவல்துறையினர் உள்ள வந்து தகராறு பண்ணலா அதை செய்யலாம் இது என்னென்னலாம் பேச்சு பேசினாங்க அப்ப அவங்க ஆட்சியில இல்லாத போர் ஒரு பேச்சு ஆட்சியில இருக்கும் போது ஒரு பேச்சா அதே தானே இவரும் இவரோட வீட்டை பொறுத்த வரைக்கும் அதே தான் யாராக இருந்தாலும் சரி அது அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் சரி இல்ல தனிப்பட்ட மனிதராக இருந்தாலும் சரி நீங்க அவர் என்ன கிரிமினல் குற்றத்துக்காக நீங்க அரசு பண்றீங்க இல்ல ஒரு அரசியல் இருக்கிறோம் சில குற்றச்சாட்டுகளுக்காக அவருக்கு ஒரு சம்மன் கொடுக்கும் போது அதை நீங்க மரியாதையாக செய்யலாமே இல்லாட்டி சட்டப்பூர்வமாக அணுகலாமே அதை விடுத்து அங்கே போய் ஒரு பிரச்சனையை வந்து காவல்துறையும் அங்கே நடந்து கொண்ட விதம் வந்து சரியானதாக எனக்கு படவில்லை உண்மையிலேயே பார்த்தா அப்படி அவர்கள் தவறாக நடந்து கொண்டார்கள் ஒரு ராணுவ அதிகார ராணுவ வீரரையே வந்து ரொம்ப கேவலமா நடத்திருக்காங்க இவர் மட்டும் இல்ல ஏற்கனவே ரெண்டு மூணு ராணுவ வீரர்கள் வெளியில வந்து பேட்டியில சொல்லியிருக்காங்க ஆஹ் போலீஸ்காரங்க வந்து எங்களை அடிக்கிறாங்க எங்களை மதிக்கிறதே இல்லை அப்படின்லாம் குற்றச்சாட்டுகள் வந்து தமிழக காவல்துறை மேல் ஏற்கனவே இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இரண்டு பக்கமும் தவறு இருந்தாலும் காவல்துறை இன்னும் கொஞ்சம் கண்ணியமாக நடந்திருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து மேம் காவல்துறையின் கண்ணியத்தை தாண்டி மேலும் ஒரு கேள்வியாக தாவேகா வந்து தன்னுடைய இந்த இரண்டாம் ஆண்டு துவக்கத்துல நீங்க சொன்னது போல ஒரு கெட் அவுட் ஹிந்தி தெரியாது அப்படிங்கிற ஒரு போர்டை வச்சு அதை ரைட் பண்றாங்க இவங்க தேர்தல் யுகா அமைப்பாளராக திரு பிரசாந்த் கிஷோர் அவரை கூட்டிருக்காங்க நிறைய முதலமைச்சர்கள் ஏன் முந்தைய முதலமைச்சராக இருந்து இப்போதைய பிரதமராக இருக்கும் மோடி அவர்களின் தொடங்கி அது மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும் அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும் இல்லைன்னா வந்து சந்திரசேகர ரெட்டி அவராக இருக்கட்டும் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில வந்து பின்புலமாக இருந்தவர் பிரசாந்த் கிஷோர் தேர்தல் யுக அமைப்பாளர்ங்கிற முறையில ஆஹ் அவர் வந்து முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு அது என்னன்னு ஆத ஒரு விளக்குறாரு விளக்கினதுக்கு அப்புறம் ஐ ஐ ஓன்ட் அப்படிங்கிற அந்த ஒரு இதை சொல்லிட்டு அந்த இடத்த கடந்து போறாரு இதை எப்படி இந்த மாதிரியான காம்ப்ரமைசஸ் தொடர்ந்து தாவேக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வியூக அமைப்பாளராக இருக்க வரை செய்ய வேண்டியிருக்குமா கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி கூட்டணி எப்படி கூட்டணிக்கு வந்து அவர் தயார் என்பதுதான் விஜய் கருத்து கூட அவர் அப்படிதான் சொல்லியிருக்கார் கூட்டணி வந்தால் நாங்கள் சொல்லிட்டு இவர் கூட்டணி ஏற்படுத்தும் போது ஒவ்வொரு கட்சிக்கும் சில கொள்கைகள் இருக்கும் சில முரண்கள் இருக்கத்தான் செய்யும் இவங்க புதுசா வந்திருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல ஏன் பிரசாந்த் கிஷோர் கையெழுத்து போட மாட்டார்ன்றது அவங்களுக்கே தெரியல ஏன்னா அவர் ஒரு கட்சி வச்சிருக்கிறார் முன்னாடி மாதிரி இல்ல அவர் ஒரு தனியாக ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு அதை நடத்தி கொண்டு போகிறார் இங்க இது கெட் அவுட் மோடின்னு சொல்லிட்டு அதாவது அந்த கெட் அவுட்ன்றது பிரதமரை நோக்கி சொல்லப்பட்டது நீங்கள் ஒரு கட்சியின் தலைவரை பார்த்து சொல்லவில்லை ஒரு பிரதமரை பார்த்து கெட் அவுட்னு சொல்லியிருக்காங்க திமுக அது உண்மையிலேயே வந்து அரசியலுக்கு எதிரான ஒரு விஷயம் அதாவது அது போக அந்த கெட் அவுட்ன்றதே கெட் அவுட் ஹிந்தி கெட் அவுட் மோடி நிறைய விஷயங்களை நீங்க பாத்தீங்கன்னா அது வட மாநிலங்களுக்கு எதிரான கருத்துக்கள் அதே மாதிரி பிரசாந்த் கிஷோர் ஒரு பிகாரி பீகாரை சேர்ந்தவர் நம்ம திராவிட கழக கண்மணிகள் தான் பீகார்னாலே பிடிக்காதே பிகாரிகளை வந்து எவ்வளவு கேவலமா பேசுவாங்க இதையெல்லாம் பிரசாந்த் கிஷோர் வந்து ஏத்துக்கணும் அதே தான் தாவைக்கா விஜய்க்கும் பொருந்தும் தமக்க விஜய் வந்து அவர் தனியாக ஒரு ஏதாவது ஒரு ஸ்லோகனை போட்டிருக்கலாம் இல்ல தனியாக அவருக்கென்று ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை ஒரு பாணியை கொண்டு வந்திருக்கலாம் அவருக்கென்று ஒரு விஷயத்தை எடுத்து கருத்தை எடுத்து அதற்கான ஒரு முன்னெடுப்பை செய்திருக்கலாம் அது ஏதோ செய்யாம அவங்க சொன்னதை இவர் எடுத்து போட்டு அது ஒரு மூவ்மெண்ட்னு சொல்லிட்டு இருக்கிறாரு இவங்களையும் கெட் அவுட் அவங்களையும் கெட் அவுட் அப்ப விஜய கொண்டு வந்து நம்ம பிரதமர் ஆக்கிடலாம் முதல்வராக்கில்லாமா என்ன முட்டாள்தான அம்மா நான் பேச்சு அப்ப அவர் சொல்றதுல இருந்து ஒரு விஷயம் நீங்க தெரியும் மோடி வேண்டாம் ராகுல் வேண்டும் அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்ல மோடி வேண்டாம்னா அதுக்கு கருத்து மாற்று கருத்து நீங்க பிரதமராக போறீங்களா இல்லையே அப்ப யார் பிரதமர் ராகுல் அப்ப காங்கிரசுக்கு நீங்க சப்போர்ட் அடுத்த தேர்தல காங்கிரஸோட கூட்டணி வந்துடும் இங்க வந்து இவர் வேண்டாம் ஸ்டாலின் அவர்கள் வேண்டாம் திமுக வேண்டான்னு நீங்க ஒரு நிலைப்பாடை எடுக்கிறீர்களா யார் அடுத்த முதல்வர் நீங்கன்றீங்க உங்க முதல்வர் ஆகுறதுக்கு யாரு உங்களுக்கு இங்க சப்போர்ட் பண்ண போறாங்க பாஜக கிடையாதுன்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க மோடியா வேணான்னா பாஜக கிடையாது அப்போ ஒன்று அதிமுகவாக இருக்க முடியும் இல்லாட்டி காங்கிரஸாக இருக்க முடியும் அவ்வளவுதான் ரொம்ப சிம்பிளான லாஜிக் அவர் பே காங்கிரஸை பற்றி ஒரு வார்த்தை பேசலையே அவரே கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு பாஜகவையும் திமுகவையும் ரொம்ப சரியா ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு அவரு ஆனா வந்து அதிமுகவும் எந்த இடத்துலயுமே அவர் எதுவுமே சொல்லல அதிமுகவும் அவருக்கு சப்போர்ட் போல இருக்கு அவர்களோட கூட்டு கட்சிகள் அடுத்து அவங்க அவருடைய முடிவு பண்ணிருக்காங்க காங்கிரசால் இறக்கி போடப்பட்டவர் இவர் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது இங்க அதனால பிரசாத் கிஷோருக்கு அவங்க காசு கொடுத்தா அவர் வந்து எது வேணாலும் செய்வார் அவர் ஒரு பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவர் அதை செய்வர் அரசியலுக்கான வியூகங்களை வகுக்கக்கூடியவர் அவர் காசு கொடுத்தா செய்வர் அவர் எனக்கு சின்னதா அவர் கேள்வி கேட்டுக்கிறேன் நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா நீங்க கரெக்டா சொல்றீங்க பொலிட்டிகல் அனலிஸ்ட் தேர்தல் வியூகா அமைப்பாளர் காசு குடுத்தா எதுவா இருந்தாலும் செய்வாருன்னு இவருக்குதான் பெரிய மாஸ் இருக்கு உச்சபட்ச நட்சத்திரம் இருநூறு கோடி ரூபாய் கிட்டத்தட்ட வருமானத்தை விடுத்து அரசியல் திரையில உச்சத்துல இருக்கும் போது அரசியலுக்கு வரணும்னு வந்திருக்காரு அவருக்குமே வியூக அமைப்பாளர் இங்க அவசியப்படுகிறார் அவசியமா தேவைப்படுகிறாரா கண்டிப்பாக தேவை அவருக்குதான் தேவை உண்மையை சொல்லப்போனே ஏன்னா இவர் வந்து காலம் அரசியலில் இருந்து முன்னேறியவர் அல்ல திடீர்னு அரசியலுக்கு வந்தவர் ஆமா அவருக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றி ஒண்ணுமே தெரியாது அப்ப அரசியலில் வந்து எப்படி களம் காணுவது அதில் எப்படி ஜெயிப்பது என்பதை நன்றாக தெரிந்த ஒருத்தர் வியூகம் அமைத்து கொடுத்தால்தான் இவரால் செய்ய முடியும் ஏற்கனவே அவர் கூட இருக்க புஷி ஆனந்து மத்தவங்க அவர் ஆரோக்கிய தாசுன்னு சொல்ற ஆரோக்கிய ராஜன் ஆஹ் ஆரோக்கிய சாமி இவங்க எல்லாம் அவருக்கு வியூகம் சொன்னா அவங்களும் வந்து இதுலாம் தான் பெருசா சொல்றதுக்கு ஒண்ணு இல்லை ஒரு உங்களுக்கு தேவை ஒரு ஆலோசகர் தேவை அதுக்காக அவரை கூட்டு வந்து வச்சிருக்கிறாங்க அவ்வளவுதான் மத்தபடி அவரா என்னதான் இவரு சினிமாவை விட்டுட்டு சும்மா வரல நல்லா நடிச்சு நிறைய சம்பாரிச்சு கோடி கோடியாக சேர்த்து வைத்து கொண்டுதான் வந்திருக்கிறார் ஒரு காரணத்துக்காக அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறார் அதற்கு அவருக்கு அரசியல் ஆலோசகர்கள் தீர்க்கப்படுது அது இப்போதைக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுன்னு பார்த்தா பிரசாந்த் கிஷோர் தான் ஆனா ஒரு விஷயத்த மறந்துட்டா பிரசாந்த் கிஷோரே தோத்து போயிட்டார் எலெக்ஷன்ல அது வேற விஷயம் மக்கள் இந்த அரசியல் ஸ்டாட்டஜிஸ்ட தனியா பாப்பாங்க பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டம் அவங்க வந்து ஒரு மரியாதை ஆமா அவங்க வந்து அதெல்லாம் சிறப்பாக பண்ணலாம் களத்தில் வந்து ஒரு அரசியல்வாதியாக வரும்போது ரொம்ப கஷ்டம் அப்ப அவருக்கு ஓட்டு போடுவாங்களான்றது டவுட்டான ஒரு விஷயம் அதே தான் விஜய்க்கும் பொருத்தும் இவரை கொண்டு வந்து வைத்திருக்கிறார் வேற ஏதாவது மேஜிக் செய்வார்னு அவர் நினைக்கிறாரு போலருக்கு இருபத்தி ஆறுல தெரியும் என்ன மேஜிக் செய்வாரு ரொம்ப நன்றி மேம் இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க விஜய் வந்து மேஜிக் செய்ய வராரா இல்ல நடிப்புல இன்னும் சிறந்த நடிப்பு அரசியல் அரங்கத்தில் நிறைவேற்ற போறாரா அப்படிங்கறதையும் தொடர்ந்து மோதல் போக்கு இருக்கும் நாத்தாக்காவும் காவல்துறையும் இன்னும் கொஞ்சம் கூட கண்ணியம் காத்திருக்கலாம் காவல்துறை அப்படிங்கறதையும் ஆஹ் இங்க வந்து முதலமைச்சர் ஒரு மாநிலத்தில் முதலமைச்சர் மத்திய அரசுக்கு எதுவுமே தர வேண்டிய டாக்ஸ் சம்பந்தமா இல்லை ஏன்னா மத்திய அரசு இந்த வார்த்தையை சொல்லலாம் மாநில அரசு சொல்வது அம்பேத்காரின் இயற்றிய அந்த சட்டத்திட்டத்திற்கு புறவானது எதிரானது அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்கீங்க பேசலாமா மினி வரும் காலங்களில் தொடர்ந்து இது பற்றி நன்றி வணக்கம்மா நன்றி ஒன் வாய்ஸ் வீடியோஸ லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துவிடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க